ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய துறைகளிலேயே மிக அதிகமாக பாதிப்படையக்கூடிய துறையாக, திருத்தப்படக்கூடிய துறையாக இருக்கக்கூடியது வரலாற்றுத்துறை தான். மிக அருமையான உதாரணத்தோட பாலகிருஷ்ண ஐயா சொல்லிட்டு போனார் 23ஆம் புலிகேசியை. உண்மைதான். ஏன்னா எதிர்கால வரலாறு எப்படி பேசப்பட வேண்டும் என்பதற்கு 23ஆம் புலிகேசி ஒரு மிகச்சிறந்த உதாரணம். வரலாறு ஒரு நீரோடை போன்றது என்று சொன்னால் அதில் வரக்கூடிய செய்திகளை தெள்ள தெளிவாக எடுத்து இயம்புவதற்கு இன்று ஆட்கள் இல்லை. ஒரு நாட்டினுடைய வரலாறும் பண்பாடும் எதில் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் மொழியில் அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மொழி பாதிக்கப்படுமேயானால் அந்த நாட்டினுடைய பண்பாடும் கலாச்சாரமும் பாதிக்கப்படும் என்பதுதான் உண்மை. உதாரணத்திற்கு கேரள பகுதியில் கிரியோல் அப்படின்னு ஒரு மொழி பேசிக்கிட்டு இருந்தாங்க. போர்ச்சுகல்லும் மலையாளமும் இணைந்த ஒரு மொழி கிரியோல் அப்படின்னு ஒரு மொழி ஒரு 400 வருஷ காலமாக பேசப்பட்டது. அதனுடைய கடைசி நபராக இருந்த வில்லியம் ரொசாரியோ என்ற ஒரு அம்மா, அவங்க இறந்து போன பிறகு அந்த மொழி பற்றிய தகவல்கள் நம்மளுக்கு இல்லை. இப்போ அந்த மொழி தொடர்பான பண்பாட்டு கூறுகளையோ அதனுடைய வடிவத்தையோ அதனுடைய செயல்பாடுகளையோ அறிந்து கொள்ள முடியவில்லை. அதனால தான் ஒருவர் ஒருத்தருடைய வரலாற்றை ஆக்கிரமிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லது ஒரு நாட்டினுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் பால்படுத்துவது மொழியாகத்தான் இருக்கும். அதனால தான் மெக்காலே வந்து ஆங்கிலத்தை கொண்டு வந்து நம்மளை கிளர்க்காக மாற்றினார். அதே மாதிரி தான் அந்தமானில் போவா அப்படின்னு ஒரு அம்மா போ அப்படின்னு ஒரு மொழி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்கிரிப்ட் கிடையாது. ஸ்கிரிப்ட் இல்லாதனால தான் அந்த அம்மா இறந்து போன பிறகு அந்த இனத்தினுடைய வரலாறு பண்பாட்டை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடுச்சு. இது வந்து இதனுடைய தாக்கம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டது. தமிழுடைய வரலாற்றை அழிப்பதற்கு பதிலாக யாழ்ப்பாண நூலகத்தை அழித்து விட்ட உடனே தமிழுடைய வரலாறு அங்கே மங்கி போய்விட்டது. ஸோ ஒரு வரலாற்றாளராக ஒரு நூலகத்தை பாதுகாப்பது மிகப்பெரிய விஷயம். நம்ம எல்லாரும் வரலாறு பாதுகாப்பு பேசிட்டு இருக்கும்போது ஒன்று ஆரியத்தை பற்றி பேசுகிறோம் அல்லது திராவிடத்தை பற்றி பேசுகிறோம், பொது மேஜராக இருக்கக்கூடிய இனக்குழுக்களை பற்றி பேசுகிறோமே தவிர ஒரு பழங்குடி செயல்பாட்டாளர் என்ற முறையில் பழங்குடிகளை நாம் இதுவரை யாரும் கணக்கில் எடுத்துக்கிறதில்லை. இந்தியாவில் 400க்கும் 440க்கும் மேற்பட்ட பழங்குடிகள் இருக்கிறாங்க. உலகத்திலே இரண்டாவது அதிகமாக பழங்குடிகள் வசிக்கக்கூடிய பகுதி இந்தியா அப்படின்னு சொன்னால் பழங்குடிகளுடைய வரலாற்றை தொடாமல், பழங்குடிகளுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை பதிவு செய்யாமல் இந்த வரலாறு முழுமையடையாது என்பது என்னுடைய இயல்பு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டு காலமாக பழங்குடிகளோட போயிட்டுருக்கேன் நான். அது குறிப்பாக மெக்சிகோவில் மொழி பண்பாட்டு இயக்கம்னு ஒன்று இருக்குது. அந்த இயக்கத்தோடு சேர்ந்து ஊட்டி பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய மொழிகளை பாதுகாப்பதில் அல்லது மீட்டு உருவாக்கம் செய்வதில் ஈடுபட்டிருக்கிறோம். நம்ம வந்து தமிழ் மொழிக்கு வஞ்சித்தது போல் பழங்குடி மக்கள் இன்றைக்கும் கல்வியில் மேலே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்களுடைய தாய்மொழி கல்வியை புறக்கணிக்கிறோம். இது வரைக்கும் எந்த அரசாங்கமும் நம்மளுக்கு வந்து நம்ம மாணவர் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் நிறைய ஃபெயில் ஆவாங்க. ஏன்னா அந்நிய மொழி அதெல்லாம் எங்களால் கற்றுக்க முடியல, எளிதாக இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மொழிக்கு நம்மளுக்கு இவ்வளோ சிரமப்படுற நம்ம பழங்குடி மக்கள் ஆரம்பத்திலேயே தமிழையும் ஆங்கிலத்தையும் கற்றுக்கிறாங்க. தமிழும் அவர்களுக்கு அந்நிய மொழி தான்.
தமிழ் நிச்சயமாக அந்நிய மொழி தான், பழங்குடி மொழி கிடையாது. அதனால் அவர்களுடைய மொழியாக்கத்தை வந்து அரசாங்கம் கருத்தில் எடுத்துக்கிறல அப்படின்றப்போ நிச்சயமாக அவருடைய கான்செப்டை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லை, பழங்குடிகள்கிட்ட மிகச்சிறந்த நாகரிக கூறுகள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் என்னென்ன விரும்புகிறீங்களோ, ட்ரைப்ஸ் பீப்புள்கிட்ட வந்து பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடுக்கு போராடிட்டு இருக்கிறீங்க. ஆனால் 100% இடஒதுக்கீடை பழங்குடிகள் கொடுத்துருக்குறாங்க. பெண்களுக்கு தான் முதல் உரிமை. அங்கே வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மறுமணம் உண்டு, விவாகரத்து அவங்கள பார்த்து செஞ்சுக்கலாம், சொத்துரிமை உண்டு, எல்லா வகையான உரிமைகளையும் நீங்கள் அதுவும் சொல்லப்போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய டேட்டிங் அப்படின்ற மெத்தட் ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்த நினைக்கிறோம். ஆனால் இன்னமும் மலைமலசர், மலசர், தோடர் போன்ற பழங்குடி மக்களிடம் வந்து இந்த பழக்கம் இருந்திருக்கிறத பார்க்குறோம். ஒரு முறை பாலகிருஷ்ண ஐயா கிட்ட பேசும்போது கூட மிக வருத்தப்பட்டு பேசின விஷயம் என்னென்னா, பழங்குடி மக்களுடைய வரலாற்றை ஆவணப்படுத்துவதற்கு யாரும் தயாராக இல்லை. அப்போ ஒரு பகுதியினுடைய வரலாற்றை மறைத்து அல்லது ஒரு பகுதியினுடைய வரலாற்றை புறக்கணித்து எழுதக்கூடிய வரலாறானது நிச்சயமாக முழுமையான வரலாறாக இருக்க முடியாது. பெருங்கற்கால பண்பாடு கர்நாடகத்திலிருந்து இந்த பகுதியில் வருவதற்கு காரணம் இது சிந்துவெளியுடைய நீட்சியாக பார்க்கும் பொழுது சிந்துவெளியுடைய தொடர்ச்சியை கீழடிக்கு கொண்டு செல்வதற்கு முதலாக தருமபுரியிலிருந்து தொடங்கினால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஏனென்று சொன்னால் பெருங்கற்கால பண்பாட்டில் கட்டடங்கள் இல்லை, ஆனால் அறிவியல் ரீதியாக பயன்படுத்தியிருக்கிறார்கள், தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள், எல்லா வகையான கலை அம்சத்துடன் பயன்படுத்திக்கிறோம். நீங்கள் கீழடியில் பயன்படுத்த முடியாத சில விஷயங்களும் அங்கே பயன்படுத்த முடியும். உதாரணத்திற்கு ஒரு கேன்சர்களுக்கு மேலே 10 டன் எடையுள்ள ஒரு மூடுகல்ல மூடுறாங்கன்னு சொன்னால் எந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த மூடுகள் இழுத்துட்டு போய் மூடி இருக்க முடியும்? அதுக்குள்ளேயே அரை மாதிரி அமைச்சு இறந்த பிறகு இருக்கக்கூடிய அந்த இறந்த பிறகு உயிர் வாழ்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு இது வந்து மெகாலித்திக் பரியல்ஸ்னு சொல்கிறோம். ஆனால் இதை விட்டு நம்ம என்ன பண்ணுறோம், சிந்து சமவெளியை தொட்டுட்டு அடுத்தது வந்து கீழடிக்கு போகிறோமே தவிர கீழடிக்கும் சிந்து சமவெளிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தகடூரோ மற்ற பகுதியிலோ புறக்கணிக்கப்படுகிறது. அங்கே வரலாறு என்பது புறக்கணிப்பு என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் புறக்கணிப்பது மட்டுமல்ல, ஒரே பகுதியில் இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கல் ஓரியன்டாக நிலவியல் ரீதியாக புறக்கணிக்கப்படுவதும் கூட. வரலாறு நாம் இன்றும் கூட எழுதி கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகத்திலே மிகப்பெரிய பரப்பை கட்டியாண்ட மன்னர் யாருன்னு கேட்டால் வேற எங்கேயாவது போய் சொல்லிக்கிட்டு இருப்போம். உலகத்திலே மிகப்பெரிய பரப்பை கட்டி ஆண்டவர் ராஜேந்திர சோழன் தான். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய பேரரசு யாரும் உருவாக்கலை. எனக்கு தெரிஞ்சு கடல் கடந்து பேரரசு யாரும் உருவாக்க கிடையாது. நீங்கள் சொல்கிற அத்தனை பெரிய மன்னர்களும், அவர் நெப்போலியன் ஆகட்டும் அல்லது வந்து செங்கிஸ்கான் ஆகட்டும், எல்லாமே நிலப்பரப்பில் மட்டுமே தங்களுடைய ஆட்சியை நிலப்படுத்தினார்களே தவிர கடல் கடந்து ஆட்சியை ஏற்படுத்திய ராஜேந்திர சோழனை முன்னிலைப்படுத்துவதற்கு யாரும் நம்ம தயாராக இல்லை. ஆனாலும் கூட ஐயா சொன்ன மாதிரி சபால்டர்ன் ஸ்டடின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய அடித்தட்டு மக்களை பற்றிய இந்த பயன்பாடு தற்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் தமிழக அரசு மிக அருமையாக அன்சங் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பற்றி ஒரு ப்ராஜெக்டை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் வெளியே வராதவர்களை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி நூலும் வெளியிட்டுட்டாங்க. அத்தகைய முயற்சியில் இந்த வரலாற்று பாதுகாப்பு பேரவை இயங்கி இருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒருவேளை இந்த பாதுகாப்பு பேரவையினுடைய செயல்பாடுகளில் என்னுடைய பங்களிப்பு ஏதாவது தேவை இருப்பின் நிச்சயமாக அதை செய்ய தயாராக இருக்கேன். ஏன்னா உண்மையான வரலாறு வெளிக்கொண்டு வரும் பொழுது அது பழங்குடிகளாக இருந்தால் என்ன, எந்த இனமாக இருந்தால் என்ன, எந்த மொழி, அவருடைய வரலாறு அவர்களுக்கு மீட்டு உருவாக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மொழியை வச்சுக்கிட்டு ஒருத்தருடைய வரலாறை அழிக்காமல் இருப்பதற்கு இந்த வரலாற்று பாதுகாப்பு பேரவை முக்கியத்துவம் கொடுக்கும் என்று கருதுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.